அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி மார்கழி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை. கடன் தீர, சொந்த வீடு அமைய மற்றும் நீங்கள் நினைத்தது நடக்க கைப்பிடி அளவு துவரம் பருப்பு இருந்தால் போதும். நம்ம யூடியூப் சேனல்ல இந்த மார்கழி மாதத்தை முன்னிட்டு நிறைய சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் பல முக்கியமான பதிவுகளையும் நம்ம அப்லோட் பண்ண போறோம். இந்த மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளுமே பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானது. இந்த மார்கழியில் நாம் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு இவை அனைத்திற்குமே பல மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியது. அதன் அடிப்படையில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட். இன்ஸ்டன்டா இமீடியட்டா உங்களுக்கு பலனை கொடுக்கும். சோ யாருமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த தாந்திரிகம் செய்ய போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். மூன்று விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய தாந்திரிகம். ஒன்று, கடன் தொல்லை நீக்குவது. இன்னொன்று, சொந்த வீடு அமைவது. மூன்றாவது, நீங்கள் நினைத்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறுவது. சரிங்க, இந்த எளிமையான தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்டிருந்த விஷயம், குறிப்பாக கருங்காலி தொடர்பான பதிவுகள் போடும்போது நிறைய பேர் நீங்க கேட்கக்கூடியது ஒரிஜினல் கருங்காலி எங்க கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. மார்க்கெட்ல இப்பெல்லாம் நிறைய டூப்ளிகேட்ஸ் தாங்க கிடைக்குது. இந்த கருங்காலியை நம்ம பயன்படுத்தினால் எந்த விதமான பலன்களும் நமக்கு கிடைக்காது. ஏன்னா சில பேர்ல நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லியிருக்கீங்க, கருங்காலி மாலை போட்டும் பலன்கள் எதுவும் தெரியலன்னு. டூப்ளிகேட் கருங்காலியை அணிவதால் எந்த ஒரு பலன்களும் நமக்கு கிடைக்காதுங்க. அதனால தாங்க நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்களுக்காக ஒரிஜினல் கருங்காலியை நம்ம வாங்கி கொடுக்கிறோம். இது வியாபார நோக்கத்திற்காக சொல்றது கிடையாதுங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரும் சில கிளைண்ட்ஸ் கிட்ட இந்த கருங்காலியை நம்ம பூஜை செஞ்சு கொடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் கிடைச்சதா வாட்ஸ்அப்ல சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ்களுக்காகவும் இந்த கருங்காலியை வாங்கி கொடுக்கலாம்னு நம்ம முடிவு பண்ணோம். முக்கியமான விஷயம், இதனுடைய விலை உயர்வாக தாங்க இருக்கும். ஒரிஜினல் கருங்காலி காஸ்ட்லியா தான் இருக்கும். மேலும் இந்த கருங்காலியை வாங்கி டைரக்டா நம்ம கொடுக்கறது கிடையாதுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வராகி சிலைக்கு பூஜை செஞ்சு நூத்தி எட்டு முறை வராகி காயத்ரியை மந்திர உருவேற்றி இந்த மாலையை நம்ம கொடுக்கிறோம். சோ இந்த கருங்காலி மாலை ஒரு நல்ல கவசமாகவும் இருக்கும். இதை தாண்டி கடன் தொல்லையை நீக்குவது, அதிரடியான பணவரவை ஏற்படுத்துவது, கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிப்பது, வராகி அன்னையின் அருளை பூரணமாக பெற்றுத் தருவது, நவகிரகங்களில் இருக்கும் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய தாக்குதலை குறைப்பதுன்னு நிறைய பலன்கள் இந்த கருங்காலி மாலைக்கு உண்டு. இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார அமாவாசை மற்றும் ஹனுமன் ஜெயந்தி அன்றையிலிருந்து பூஜையை நம்ம ஆரம்பிக்க போறோம். ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க புக் பண்ணியிருக்கீங்க. டிசம்பர் முப்பதாம் தேதி இரவு முழுவதும் இந்த கருங்காலி மாலைகள் வராகி அம்மன் கிட்ட இருக்கும். ஜனவரி இரண்டாம் தேதி இதை கொரியர் நம்ம அனுப்பிடுவோம். இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீ தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீ. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தனியாக ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்குங்க. ரொம்பவுமே பியூரிஃபைடு ஃபார்ம் ஆஃப் கருங்காலி இது. ஸோ நீங்க எத்தனை டெஸ்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மணியுமே ரொம்ப அழுத்தமாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்க வாங்கிக்கலாம். இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து கருங்காலின்னு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல தமிழ்லன்னு எதுல வேணா நீங்க மெசேஜ் பண்ணலாம். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தகவல்களை கொடுத்துருவாங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஃபோன் கால் மட்டும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்பர் கொடுத்ததுல இருந்து நிறைய பேர் கால் பண்றதுனால டீம்ல இருக்கிறவங்களால கால்ஸ் அட்டன் பண்ண முடியலங்க. ஸோ நீங்க மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான டீடைல்ஸை கிளியரா நம்ம டீம்ல இருந்து கொடுத்துருவாங்க. மேலும் நம்ம சேனலுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் நம்ம கூட நல்ல கனெக்டடா இருக்கிறதுக்காக whatsapp Community நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த கம்யூனிட்டியில ஜாயின் பண்றதுக்கான லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கோம். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டு குரூப் வரும். டிவைன் எனர்ஜி ப்ராடக்ட்ஸ் மற்றும் அஸ்ட்ராலஜி சப்போர்ட். இந்த ரெண்டுத்திலையுமே நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நம்ம ஷேர் பண்ண முடியாத சில தகவல்களை எல்லாம் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில ஷேர் பண்றோம். நிறைய பிரத்யேக தகவல்களும் அதுல உங்களுக்கு கிடைக்கும். நம்ம குரூப்ல இருக்கக்கூடிய எல்லாருமே பாசிட்டிவான மைண்ட் செட்ல இருக்கக்கூடியவங்க. சோ ஒரு நல்ல வைப்ரேஷன் எல்லாருக்குமே நமக்கு கிடைக்கும். நிறைய கூட்டு பிரார்த்தனைகள், வராகி அம்மனுக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், கோவிலில் செய்யக்கூடிய பூஜைகள்னு நிறைய போட்டோஸையும் நம்ம அப்லோட் பண்ண போறோம். சோ எல்லாருமே மறக்காம நீங்க ஜாயின் பண்ணிடுங்க. சில பேர் வந்து நீங்க புதுசா அந்த கம்யூனிட்டிலேயே குரூப் கிரியேட் பண்றீங்க, அது சில பேர் தெரியாமல் நீங்க செய்யலாம். சோ நீங்க ஆட் குரூப் எல்லாம் கொடுக்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த ரெண்டு குரூப்ஸ்ல ஜாயின் குரூப் மட்டும் கொடுத்தாலே போதும். ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை நம்ம ஷேர் பண்ண போறோம். சோ நம்ம எல்லாருமே இன்னும் நல்லா கனெக்டடா இருப்போம். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை செய்ய போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணணும்னு கூட கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் இல்லைங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தாராளமாக இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்க மற்றும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட, மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த மெத்தடை நீங்க பயன்படுத்துங்க. மூன்று பலன்களை கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்ய போறோம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு. புதியதாக தான் வாங்கணும்னு கிடையாதுங்க, வீட்டில் ஆல்ரெடி இருக்கிறதுல இருந்தே நீங்க எடுத்துக்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் துவரம் பருப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய தாந்திரிகங்களுக்கு அதீதமான பலன்கள் உண்டு. இந்த துவரம் பருப்பு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்காரகனுக்கு உரியது. ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாயின் காரகத்துவம் பார்த்தோம்னா நிலக்காரகன், பூமிகாரகன் மற்றும் ருணகாரகன். அடுத்த முக்கியமான விஷயம், இந்த தாந்திரிகத்துல முருகப்பெருமானுடைய சூட்சமமான ஒரு திருநாமத்தை நம்ம எழுத போறோம். இந்த திருநாமம் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளியது. அவர் இயற்றிய குமாரஸ்தவம்ல இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான திருநாமம் ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. இந்த திருநாமத்தை வெறும் ஆறு முறை நம்ம எழுதினால் போதும். ஒரு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர்ல ரெட் கலர் பெண்ணால இதை நம்ம ஆறு முறை எழுதணும். அதற்கு மேல ஃபர்ஸ்ட் ஓம் ஸ்ரீம் முருகன் துணைன்னு எழுதிக்கோங்க. அதற்கு பிறகு ஆறு முறை இந்த திருநாமத்தை எழுதுங்க. பதினாறு செல்வங்களையும் நமக்கு வழங்கக்கூடிய அற்புதமான திருநாமம். இப்ப இந்த பேப்பரை மடித்து துவரம்பருப்புக்குள்ள நீங்க மறைச்சு வச்சிருங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா தெரியணும்ன்றதுக்காக நான் ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்திருக்கேன். நீங்க ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதற்கு மூடி கட்டாயமாக இருக்கணும். பிளாஸ்டிக் பாக்ஸ் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது கண்ணாடி பாட்டில் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம், அல்லது எந்த மெட்டல்ல இருக்கக்கூடிய மூடி போட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸோ அல்லது கண்டெய்னர் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதுல திருநாமம் நம்ம எழுதி வச்சிருக்க அந்த பேப்பரை மடித்து ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. அதற்கு மேல ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை நம்ம போடணும். சற்று ஏறக்குறைய கூட நீங்க போட்டுக்கலாம். அந்த பேப்பர் மறையும் அளவிற்கு துவரம் பருப்பை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு டைட்டா நீங்க மூடிடுங்க. அந்த பாக்ஸை உங்களுடைய கையில வச்சு முருகப்பெருமானை மனதார நினைத்து பணம் சேரணும், பணம் குவியணும்னு பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்ததாக சொந்த வீடு அமையணும்னு வேண்டிக்கோங்க. மூன்றாவதாக உங்களுடைய ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மெத்தட். இப்ப அந்த பாக்ஸை நீங்க சுத்தமான ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. கிச்சன் ஷெல்ஃப்ல கூட நீங்க வைக்கலாம், அல்லது நீங்க குளிச்சுட்டு சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறையில கூட நீங்க வைக்கலாம். மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த துவரம் பருப்பு மற்றும் அந்த பேப்பரை நீங்க கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. அல்லது வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், கிணறு, ஆறு, கடல் போன்ற நீர்நிலையிலையும் அதை நீங்க போடலாம். மூன்று மாதங்களுக்கு பிறகு எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் இந்த பொருட்களை நீங்க நீர்நிலைகள் அல்லது கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிகம். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த சிம்பிளான மெத்தடை இன்றைய தினம் நீங்க செஞ்சு பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அவ்வளவுதாங்க இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.